வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது welcome to trending Samayal. நம்ம இன்றைக்கி காலையில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை கடையல். ஓகேங்களா? அதை பாருங்கள், உங்கள் முன்னாடி வந்துங்க முருங்கைக்கீரை கடையில் வச்சுருக்கிறேன். அந்த பாருங்கள், முருங்கைக்கீரை கடையில் வச்சுருக்கேன். அந்த பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல்னு வந்து அந்த முருங்கைக்கீரை பார்த்தீங்களா, அப்படியே இருக்குது பாருங்கள். இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? போகலாமா? வாங்க போகலாம். வணக்கங்க. இப்போ காலையில் ஒரு முருங்கீரை கடையில் பற்றி நம்ம சொல்ல போகிறோங்க. அந்த முருங்கீரை கடையில் எப்படி கடையிலன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க பார்க்கலாம். இதுக்கு முதல்லங்க துவரம்பருப்பை இருந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சுட்டோங்க. இது வந்து நம்ம தனியாக தான் ஊற வைக்க போகிறோம், தனியாக தான் வேக வைக்க போகிறோம். நம்ம குக்கரில் போட போகிறது இல்லைங்க. ஏன்னா குக்கரில் போட்டோன்னா குழஞ்சிடும் பருப்பு. அதனால் வந்து குக்கரில் போட மாட்டோம். அப்படியே தனியாக வேக வச்சா ருசி அதிகமாக இருக்கும். இதில் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி இதுலேயே வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஏன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டோம். அப்புறம் வந்து நம்ம இது ஒரே ஒரு வெங்காயத்தை மட்டும் போட்டுக்கோங்க. இதில் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. இதில் ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஒரே ஒரு தக்காளி, பூண்டு மட்டும் ஒரு 5-6 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. இது அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நல்லா வேக வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நல்லா வெந்துட்டவுடனே ஒரே ஒரு கைப்பிடி முருங்கீரை மட்டும் போட்டு அப்படியே வேக வச்சிடலாம். ஓகேங்களா? இது எப்படி வேக வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் தெரியுங்களா? எல்லாத்தையும் ஊற்றி நம்ம பருப்பு கிருப்பு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டு அடுப்பில் வச்சு வேக வச்சிடலாம். ஓகேங்களா? அது வெந்துட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பாதி நல்லா வெந்துட்டோடனே நம்ம கீரையை போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா பருப்பு வந்து நல்லா வெந்துட்டு இருக்குது. பாருங்கள், பருப்பு வந்து நம்ம தனியாக தான் வேக வச்சோம், குக்கரில் வேக வைக்கல. ஓகேங்களா? இந்த நேரத்தில் நம்ம வந்து இப்போ பாருங்கள், கீரை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், முருங்கீரை. இந்த முருங்கீரையை அது சும்மா வந்து 2 கை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ரொம்ப அதிகம் போடாதீங்க, ஒரு 2 கை தான். ஓகேங்களா? அது பாருங்கள், 2 கை, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் கொஞ்சம் வந்து ரொம்ப வேகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஒரு 2 செகண்டு தான். முருங்கீரை ரொம்ப வேகக்கூடாது, ஒரு 2 செகண்டு இது பண்ணிட்டோன்னே நம்ம அப்படியே எடுத்து கடைஞ்சிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கீரையை வெந்து போச்சு. இப்போ கீரையை எடுத்து இதோ இப்போ கடைஞ்சிட்ருக்கோம் பாருங்கள். நல்லா ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் கடைஞ்சாவே, கொஞ்சம் கடைஞ்சாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம கடைய முடியலன்றவங்களுக்கு மிக்சியில் கொஞ்சம் நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு கடைஞ்சிக்கிங்க. ஓகேங்களா? இதில் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து காஞ்ச மிளகாவை மட்டும் அப்படியே அப்படியே வறுத்து அப்படியே இதில் கொட்டி கடைஞ்சிடலாம். அப்படி இல்லைன்னா வீட்டு வடவம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த வடவத்தை கொட்டி தாளிச்சிட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கடைஞ்சி முடிச்சிட்டோடனே நான் காட்டுறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த கீரை கடைஞ்சாச்சு. இருக்கிற கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? தேவையான அளவு தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே வந்து இந்த பாருங்கள், கடைஞ்சாச்சு பாருங்கள். அப்படியே நம்ம இப்போ தாளிச்சிக்கலாம். எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஒரு ஆவியில் நம்ம வெந்துட்டு எடுத்துட்டனால தான் பச்சை பசேல். ரொம்ப வேகவிட்டோன்னு வச்சுங்களேன், அந்த ஒரு கீரையோடைய கலரே மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம தாளிச்சிடலாம், அவ்வளோதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், வடவத்தை இது பண்ணிட்டோம். நம்ம வீட்டில் வடவம் இருக்குது, அதனால் வடவத்தை நம்ம கடுகு போடுறதுக்கு பதிலாக இந்த வடவம் போட்டுருக்கோம் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை பாருங்கள், வடவம் போட்டோன்னா நல்லா கம்ம கம்ம கம்மன்னு வாசம் இருக்குது. உங்களுக்கு வடவம் வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். நம்ம வீட்டிலேயே தயாரிக்கிற வடவம் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற வடவம் மாதிரி இருக்காது. அசல் நம்ம வந்து விளக்கெண்ணெயில் தயார் பண்ணியிருக்குது. ஃப்ரெஷ்ஷான வடவம். இந்த பாருங்கள், மணக்க மணக்க கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஓகேங்க, இதை பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இது நம்ம ஒரு கீரை முருங்கீரை கடையல், சூப்பரான ஒரு முருங்கீரை கடையல் கடைஞ்சாச்சு. ஓகேங்களா? இது மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வடவை போட்டு தாளித்து வச்சுட்டோம். இது முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய டவுட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபீட்பேக் எல்லாம் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இதை வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா friends? Thank you friends, thank you.